ஏற்கனவே மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியில் இருக்க பணங்களை வாரிய தலைவர் என்னடா பண்றது, seeman பக்கம் மொத்தம் போய் வச்சு ஸ்டாலின் ஐயா நம்மளை மதிக்க மாட்டாங்களே, அடுத்து நம்ம ஒரு எம்எல்ஏ சீட்டாச்சும் வாங்கணுமே, இந்த இது நமக்கு பறி போயிடும் போல் இருக்கு, அப்போ நாம் ஒரு வீரனாக காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் seeman அண்ணன் அவர்களுக்கு எதிராகவும் கல் தொழிலுக்கு எதிராகவும் ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அவருடைய குற்ற சரித்திர பின்னணி தெரியுமா? தெரியவில்லை என்றால் வடசென்னையில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் சென்று அவர் எத்தனை கொலைகளில் ஈடுபட்டிருக்கிறார், என்னென்ன வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், அவருடைய பின்னணி எல்லாம் இவங்களே சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது.
அவங்க ஆதரவாளர்களே சொல்றாங்க.
அது சொல்றாங்க. அப்படி சொல்றாங்கன்னா என்னை பயமுறுத்துறாங்க, கொலை செஞ்சிருவாரு, நீ உயிரோடு இருக்க முடியாது, உன்னுடைய ஆதரவுகளை நாங்கள் கொன்றுவோம். பொதுமக்கள் வாழ்கின்ற குடியிருப்பு பகுதி நடுவில் என்னோட வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு இரநூறு பேர் திடீர்னு ஒரு பதினாறு பேர் இருக்கிற ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு இரநூறு பேர் உள்ள வந்தால் எப்படி இருக்கும்? கண்ணா பின்ன என்று திட்டினால், அச்சில சொல்ல முடியாத கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினால், கற்களை கொண்டு தாக்கினால், வீட்டு காம்பவுண்டை எதிர்த்து கதவை உடைத்தால், பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் மிரட்டி முத்துரமேஷ் அப்படி முத்துரமேஷ் இப்படி என்று அவதூறு பரப்பினால், முத்துரமேஷ் மட்டும் அவர் மனைவி இப்படி அப்படின்னு அவதூறு பரப்பினால் என்ன நடந்திருக்கும்? முதல்வருக்கு, காவல்துறை தலைவருக்கு ஒரு முன்னாள் ரவுடி, சரித்திர குற்ற பின்னணி உள்ள நபர், பல கொலைகளில் சம்பந்தப்பட்டவர், கள்ளச்சாராயம் வியாபாரம் செய்தவர், கட்ட பஞ்சாயத்து செய்து பிழைப்பவர், நில அபகரிப்பு கேஸில் உள்ளவர், விபச்சாரம் செய்யக்கூடிய அளவிற்கு கேவலமான தொழில்களை செய்பவர், இவர் வந்து இப்படி ஓபன் சேலஞ்சாக ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி செய்யறாருன்னா இந்த நாடு எங்கே செல்கிறது? நீங்க வந்து ஆளுகின்ற திமுக அரசு எனக்கு எம்எல்ஏ பதவி தர வேண்டும், தரவில்லை என்றால் முத்துரமேஷ் வீட்டில் நடந்தது மு க ஸ்டாலின் வீட்டிலும் நடக்கும். இப்ப நான் இவ்வளவு தைரியமா பேசுறேன், நாளைக்கு என்னை கொலை செய்து விடுவார்கள், என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் கண்ணீர் போஸ்ட் ஓட்டிட்டு என் குடும்பம் எல்லாம் நடுத்தரத்தில் நிற்கும். இதுல வந்து அவர் மட்டும் சம்பந்தப்பட்டிருந்தா பரவாயில்ல, அவராச்சும் பழைய குற்றவாளி. புதிய குற்றவாளியாக அவரது மகன் கார்த்திக் நாராயணன் முழுக்க முழுக்க பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார். நேரடியாக இவர்களே களத்துக்கு வந்து அசம்பிள் பண்றாங்க. வடசென்னையில உள்ள ரவுடி வில்லியம்ஸ் என்பவரும் அவன் கூட உள்ள லாடு பாஸ்கருங்கிற ரவுடியும் ஒரு கூட்டமா வராங்க. மாடம்பாக்கத்துல கூலிப்படை தலைவன் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவர்கள் தான் சொல்லுகிறார்கள். அந்த கூலிப்படை தலைவர் கஞ்சா தொழிலை பண்ணக்கூடிய தலைவன் இந்த வேலையை செய்யறாரு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், இப்போ seeman அவர்கள் சமீபத்தில் அந்த கல்லிறக்கும் பொதுக்கூட்டம் நடத்தினாரு.
பொதுக்கூட்டம் இல்லை, மரத்தில் ஏறி கல்லை இறக்கி மக்களுக்கு வழங்கினார்.
பனை கல்லிறக்கும், சரி, கல்லிறக்கு அந்த முயற்சியில ஈடுபட்டாரு. அதற்கு பக்க துணையா நீங்க வந்து நின்று இருந்ததை நாங்க பார்த்தோம் பல வீடியோக்கள்ல. இது நடைபெற்ற அடுத்த இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்குள் உங்களுக்கு கொலை மிரட்டல் வந்தது அப்படின்ற வகையில செய்திகள் போயிட்டு இருக்கு. என்னதான் நடந்தது சார்? எதற்காக இப்படி சொல்லப்படுது?
தமிழ்நாடு முழுவதும் படித்த பட்டதாரி இளைஞர்கள் நூற்றுக்கணக்கான பேர் இந்த தொழிலை தன் காதலி போல காதலித்து செய்கிறார்கள்.
அவங்க யாரும் ஒரே சாதிக்காரங்க கிடையாது, குலத்தொழில் செய்கிறவங்களும் கிடையாது. இது தமிழர்களுடைய தொழில். இன்றைய தேவை அந்த தொழில் இருக்கிறது. உதாரணத்துக்கு உலகிலேயே அதிக நீரிழிவு நோயாளிகள், நீரிழிவுனா தெரியும், சர்க்கரை நோய் அதிக அளவில் இருப்பது இந்தியாவில் தான். அதற்கு காரணம் வெள்ளை சர்க்கரை என்று சொல்லக்கொள்கின்ற அந்த சர்க்கரை.
ஆமா.
அப்போது அந்த சர்க்கரையோடைய அளவை குறைக்க வேண்டும், சர்க்கரை நோய் வராத இனிப்பு பயன்படுத்த வேண்டும். அப்படிங்கும்போது கருப்பட்டி காஃபி நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எல்லா ஊர்லேயும் என்ன கருப்பட்டி காஃபி இருக்குது,
கண்டிப்பா. இப்ப எல்லாமே எல்லாம் அந்த பிளாக் கலர்ல கருப்பட்டி காப்பி அப்படின்ற மாதிரி ஸ்பெஷலா போட்டிருக்காங்க.
ஆ இருக்குது. அதுக்கு காரணம் அதில் வந்து நமக்கு சர்க்கரை நோய் வராது அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அப்போது இந்தியாவில் அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் நாடு தமிழ்நாட்டில் சர்க்கரையை பயன்படுத்தாமல் எல்லாராலும் இருக்க முடியாது. அப்போ கருப்பட்டியை பயன்படுத்தணும். அப்போ அந்த தொழிலை நவீனப்படுத்தணும். பனைய வாரியம் என்பது அந்த தொழிலை நவீனப்படுத்தி அந்த தொழிலில் அதிக அளவுக்கு வருமானம் வரணும். இப்போ உதாரணத்துக்கு டாஸ்மார்க் மதுபான கடையிலேருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபா வருமானம் வருது. அதை வச்சு தான் அரசே இயங்குது. குடிகாரர்கள் குடிக்கவில்லை என்றால் அரசு தள்ளாடிவிடும், வீழ்ந்துவிடும் அப்படின்னு ஆட்சியாளர்கள் சொல்கிறாங்க. அவங்களுக்கு உண்மையாலுமே இந்த பனை பொருளாதாரத்தை பற்றி தெரியல. பனை பொருளாதாரத்தை பற்றி அவங்களை அறிந்திருந்தால் சுமார் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாயை இந்த பனையிலிருந்து கொண்டு வர முடியும். அப்
இன்னொன்னு சார், போதுமான அளவு இப்போ ஒரு நாளைக்கு இவ்வளோதான் ஒரு மரத்துல இருந்து கல் இறக்க முடியும் இருக்கு. போதுமான அளவு தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் குடிக்கக்கூடிய வகையில போதுமான அளவு ஒரு நாளைக்கு கிடைக்குமா அப்படின்னு, இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு பண்ணலாம், அது நீடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இது வந்து எப்படின்னா நவீனப்படுத்த வேண்டும். எந்த தொழிலாக இருந்தாலும் நவீனப்படுத்தும் போது அது விரிவாக. இப்போ எவ்வளோ பனை மரங்கள் பாவம் சும்மா இருக்குது, அதோட பயன்களை யாரும் பயன்படுத்தலை. பனை தொழிலை ஒரு கேவலமான தொழிலாக சித்தரித்து அந்த தொழில் செய்யறதுக்கு ஆட்களே இல்லை. அப்போ இந்த தொழிலில் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரூபா வருமானம் வரக்கூடிய தொழிலை நவீனமாக்கி அரசு மானியம் கொடுத்து அந்த மானியத்தின் மூலம் படித்த இளைஞர்கள் இந்த தொழிலில் இருக்காங்க. அப்போ அவங்க நண்பர்களெல்லாம் இதை செய்ய வச்சு ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை, அதாவது தூய்மையான கலப்படம் இல்லாத மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத அந்த கருப்பட்டியை கொடுத்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். அப்போ இது கருப்பட்டி மட்டும் செய்யலாமே, பதநீர் மட்டும் செய்யலாமே, ஏன் கல்லுக்கு நீங்கள் போராடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போது அதுக்கு எங்களோட பதில் என்ன, தமிழ்நாடு அரசு வந்து என்ன சட்டம் கொடுத்துருக்குன்னா, கல்லை, அதாவது கல் விற்பனை தடை சட்டம். கல்லுக்கு தடை கிடையாது. கல்லை வந்து ஆ யார் வேணாலும் இறக்கி குடிக்கலாம்.
விற்பனைக்கு தடை.
அது எதுக்காக தடைன்னா, அதில் வந்து மாத்திரைகளை கலந்து விடுகிறார்கள், போதைப் பொருட்களை கலந்து விடுகிறார்கள், அதனால் மக்கள் இறந்து போயிடுவார்கள். நாங்கள் கேட்குறோம், இன்றைக்கி நீங்கள் செய்திகள்லாம் படிச்சிருப்பீங்க, மாம்பழம் இருக்குது, கல் வச்ச மாம்பழம் விற்கக்கூடாதுன்னு ஒரு தடை இருக்குது. அப்போது கல்லை வச்சு நிறைய இடத்துல விற்கிறதாக ஒரு டன் பறிமுதல், ரெண்டு டன் பறிமுதல்னு சொல்கிறாங்க.
நிச்சயமா.
அப்போ மாம்பழத்தையே யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டில் தடை போடலாமா? போட்டிருக்கணும் இல்லையா? இப்போ இதில் கலப்படம் பண்ணிடுவாங்க, ஒரு இது நடக்க போகுது.
<laughs>
அப்போ மாம்பழத்துலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நான்
அப்படி பார்த்தா நம்ம சாப்பிடக்கூடிய பல உணவுகள்ல இப்படிதானே சார் இருக்கு.
ஆ அப்படின்னா வெள்ளை சர்க்கரையை விற்பனை செய்யக்கூடாது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் ஏன் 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 தடை செய்ய மாட்டேங்கிங்க? புரியுதா உங்களுக்கு? பாவம் மாம்பழ வியாபாரிகள்லாம் இப்போ கடும் கஷ்டத்தில் இருக்காங்க.
ஆமா.
ஒரு கிலோ பதிமூணு ரூபாய்க்கு பதிமூணாயிரம் பதிமூணு ரூபாய்க்காச்சும் கொள்முதல் பண்ணுங்கன்னு கேட்காங்க. அது மக்களை வதைக்கும் செயல், விவசாயிகளை பாதிக்கும் செயல், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது என்னுடைய சொல் பார்வை என்னென்னா, இந்த கல் பொருளாதாரம் மிகப்பெரிய வெளி எழு எழுச்சி ஏற்படுத்துது. அப்போ பனை வாரிய தலைவராக இருப்பவர் அந்த தொழிலுக்கு ஒரு நன்மையும் செய்யவில்லை. பனை தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் அவர் இறந்தால் அவங்களுக்கு வந்து சன்மா இதாக கொடுக்கப்படுது. ஆனால் மற்ற வாரியத்தில் இருக்கிறவங்களுக்கு எட்டு லட்ச ரூபா ஆயிடுச்சு கட்டுமானத்தில்.
அந்த கட்டுமான தொழில் அந்த சொல்லுவாங்க.
அப்போ எட்டு லட்ச ரூபானா அந்த வாரிய தலைவர் அந்த தொழிலை தெரிந்தவர், அந்த தொழிலில் மக்கள் படும் துயரங்கள் தெரிந்தவர், அந்த தொழிலில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்தவர். அப்போ அவருக்கு வந்து அந்த உணர்வு இருக்குது. அவரை அவருடைய உணர்வு காரணமாக அந்த தொழிலை செய்பவர்களுக்கு முழுக்க முழுக்க நன்மை செய்வதற்காக முதல்வர் அவர்களும் ஐயா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை பெற்றுத் தருகிறார். இவருக்கு பனை தொழிலை பற்றி எதுவும் தெரியாது, பணம் வரணும்னா என்னன்னு தெரியாது, பனையோடைய பயன் தெரியாது, பனை மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு நபர் பனை வாரிய தலைவர் வந்தால் அந்த வாரியம் எப்படி விளங்கும்? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பனை தொழிலை காதலித்து செய்யக்கூடிய படித்த இளைஞர்கள் நூற்றுக்கணக்காக இருக்கும்போது பனை தொழிலாளருடைய வாக்கை நாம் பெற வேண்டும்.
இல்ல சார், அவரு சொல்லியிருக்காரு, நாங்க அந்த குளோபல் அவார்டு வாங்குற அளவுக்கு பனை மரங்கள்லாம் நட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல.
இல்லை அது நான் இல்லை அதை அடுத்தது சொல்ல வரேன். இப்போது இந்த இது முதல்வர் அவர்கள் என்ன செஞ்சுருக்கணும்? படி திமுகவை சேர்ந்தவர்கள் எவ்வளோ படித்தவங்க இருக்காங்க, திமுகவுடைய விசுவாசிகள் பனை தொழிலாளர்கள் இருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு பதவி கொடுத்துருந்தா கட்டிட தொழிலாளர் வாரியம் மாதிரி பனை வாரியம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த மக்களுக்கு பயன்படுகிற அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க செய்யலை. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஒரு கோடிக்கும் அதிகமான பனை மரங்கள் நாங்க நட்டிருக்கோம், குளோபல் அவார்ட்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் வந்து பதிவிட்டிருக்காரு இல்லைங்களா?
பதிவிட்டிருக்காருங்களா? அதாவது தமிழக அரசு தகவல் உரிமை சட்டத்தில் வழக்கறிஞர் கவிதா காந்தி என்பவர் ஒரு கேள்வியை வைக்கிறார். ஒரு கோடி பனைமரங்கள் தமிழக அரசு நட்டிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தமிழக அரசு நாற்பது லட்சம் விதைகள் கூட நாங்கள் நடலை அப்படின்னு சொல்லி, இதை பற்றி எங்களுக்கு சரியான நாற்பது லட்சம் கூட நடலை, அதை பற்றி சரியான தகவல் தெரியலன்னு கைவிரிச்சிருக்கு. எது? தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு ஆர்டிஐயில் சொல்லியிருக்கு.
தமிழ்நாடு
இது தினமலரில் பத்திரிகை செய்தியாக வந்திருக்குது. இதுதான். அப்படி இருக்கும்போது இவர்கள் ஒரு கோடி என்று சொல்கிறார்கள், அவர்கள் நாற்பது லட்சம் கூட நடவில்லைன்னு சொல்கிறாங்க. சொல்கிறவங்க யார்? இவர் பண வாரிய தலைவர், அவங்க வந்து தமிழ்நாடு அரசு மு க ஸ்டாலின் ஐயா.
தலைவர், அவங்க அரசாங்கம்.
அப்போது மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை பணவாரிய தலைவர் எடுக்கிறார்.
ஒன்று, இவர் சொல்கிறது உண்மை என்றால் தமிழக அரசு சொல்வது பொய். அப்போ இவர் என்ன பண்ணணும், நான் ஒரு கோடி மரங்களை நட்டிருக்கிறேன், நீங்கள் தமிழக அரசு நாற்பது லட்சம் கூட இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, அது பத்திரிகை செய்தியில் வந்திருக்கு, இது எனக்கு அவமானமாக இருக்குது, நான் ஒரு கோடி நட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஒரு கோடி நட்ட தகவலை அவர்கள் வெளியிட வேண்டும். அப்படி தானே?
ஆமா, தகவல் வேணும், ஆதாரம் வேணும்.
ஆதாரம் வேணும். அதே மாதிரி அரசு நாற்பது லட்சம் நான் சொல்லியிருக்கேன், நீ ஒரு கோடின்னு சொல்கிறியா? அப்போ நீ சொல்கிறது தப்பு. நீ ஒரு கோடின்னு சொல்லி பல என்போ என்ஜிஓ கிட்ட கொள்ளையடித்திருக்கிறாய், ஏமாற்றிருக்கிறாய், கையாடல் பண்ணியிருக்கிறாய். நீ வந்து பனைமர தலைவர் பதவிக்கு லாக்கி தல நபர். உடனடியாக அவரை கைது செஞ்சிருக்கணும். அவர் செஞ்ச ஊழல்களை வந்து அரசு வெளிச்சமிட்டு காட்டியிருக்கணும். வாரிய தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களது ஆட்சியில் குற்றம் செய்தால் நாங்கள் இப்படி தான் நடவடிக்கை எடுப்போம். அவர் எங்கள் கூட்டணி கட்சி தலைவர் தான், நாங்கள் தான் அவரை பனை வாரியத்தில் போட்டோம். ஒரு பனை நடுறதுல கூட இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு, எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி யார் நடவடிக்கை எடுக்கணும்?
அரசாங்கம்.
தமிழக அரசு எடுத்திருக்கணும், தமிழக காவல்துறை எடுத்திருக்கணும், தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை எடுத்திருக்கணும். ஆனால் இதையும் செய்யலை, இதையும் செய்யலை. இவங்க நாங்கள் ஒரு கோடி கொடுத்தங்காங்க, அவங்க நாற்பது லட்சம் கூட நல்லங்காங்க. அப்போ யார் சொல்வது? சாமானிய மக்கள் நாங்களாம் நம்புறது?
அப்ப அந்த அவார்டே அவங்க காசு கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அது அவங்களே அவங்களுக்கே தெரியும் காசு கொடுத்து எந்த கடையில் வாங்கினாங்கன்ட்டு. சரியா? உண்மையாலுமே அதாவது பனை நல வாரியம் தனியாக ஒரு கோடி மரத்தை நட்டுவதற்கு கிரிமினல்ஸ் ரெக்கார்டு செய்திருந்தால் அதற்கான ஆதாரங்களை அவங்க வெளியிடணும். சும்மா அப்போ தானே நாங்கள் வந்து அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ண முடியும். ஒன்று, நாராயணனுக்கு நாராயணனுக்கு அவர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு எடுத்து வழக்கு பதிவு பண்ணணும். இல்லை தமிழக அரசு இந்த மாதிரி போர்ஜரி டிக்கெட்டை அரெஸ்ட் பண்ணணும். அப்படி தானே? அப்போ இவர்கள் வந்து தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக பனை பெயரை பயன்படுத்திக்கிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் கேளுங்க, தமிழகத்திலேயே பனை மர புரட்சியை ஏற்படுத்தது நாம் தமிழர் கட்சி.
நிச்சயமா.
அவங்க எத்தனை பனை மரம் நட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தோராயமா கேக்குறீங்களா?
பத்து கோடிக்கு மேலே பனை மரங்கள் நட்டிருக்காங்க.
பத்து கோடிக்கு மேல.
பத்து கோடிக்கு மேலே. அவங்க இந்த அளவுக்கு விளம்பரப்படுத்திக்கல. கட்சி சார்பாக கிராமம் கிராமமாக, அதாவது அவங்களுடைய முக்கியமான நோக்கம் அந்த வெள்ள அரிப்பு ஏற்பட்டுறக்கூடாது, நீர்நிலைகள் பாதிக்கக்கூடாது, இதெல்லாம் தேக்கி வைக்க வேண்டும், பசுமை புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் தமிழர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பத்து லட்சத்துக்கு மேலே அவங்க நட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. இப்போ அவங்க சொல்கிறதுல பதினஞ்சு கூட நட்டிருக்கலாம், இல்லை கம்மியாக கூட நட்டிருக்கலாம். ஏன்னா அது அவங்க தனிப்பட்ட முறையில் நட்டது, அதை யாரும் விமர்சனம் பண்ண முடியாது.
நிச்சயமா
இவர்கள் ஒரு அரசாங்கம் செய்தது என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிற வேலை செய்யும் போது இவர்கள் செய்யும் இந்த ஏமாற்று வேலைக்கு ஐயா மு க ஸ்டாலின் அரசு தான்
பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும். மக்கள் வந்து யார் மேலே அதிருப்தி ஆவாங்க? இந்த மாதிரி ஒரு பொய் சொல்கிறவரை வாரிய தலைவரை வச்சுருக்காரு, அப்போது இவர் அரசுக்கு எதிரானவர்.
தமிழக அரசுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திமுக வாக்கு வங்கி குறையுமா குறையாதா?
நிச்சயமா.
பனை தொழிலாளர்களுக்காகவும் பனை தொழில் அந்த சார்ந்த மக்களுக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் பாடப்படக்கூடியவர் இது வரைக்கும் வாரிய உறுப்பினரை சேர்க்கலை. இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு நாடார் சங்க நிர்வாகின்னு தெரியாமலேயே அவர்கிட்ட கொண்டு கொடுத்து, ஐயா உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தெரிஞ்சவங்ககிட்டலாம் நாங்களாம் பண தொழில் செய்கிறோன்னு சொல்லி உறுப்பினராக சேருங்க, இதுக்கு எனக்கு பயன் இருக்குன்னு சொல்லி பாம்பை கொண்டு போய் கொடுக்காங்க.
போலியாக.
போலியாக போலியாகன்னா வாரிய இது உண்மைதான், அந்த தொழில் செய்யாத நபர்கிட்ட கொண்டு போய்
புரியுது சார். அதுதான் போலியான நபர்களை இணைக்கும் முயற்சி.
கரெக்ட். அதாவது இவங்களுக்கு வந்து இப்போ அரசுக்கிட்ட ஒரு நெருக்கடி ஆயிடுச்சு. இவர் வந்து இருபத்தாயிரம் பேர் சேர்த்துட்டேன்னு சொல்கிறாங்க, பதினஞ்சாயிரம் பேர் சேர்த்துட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க மாற்றி மாற்றி அவங்களே சொல்லி குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு இப்போ என்ன பண்ணணும்? உடனடியாக அப்போ யாரை சேர்க்குறாங்க?
நபர்களை சேர்க்கணும். அந்த தொழிலே செய்யாதவங்கள சேர்க்கிறாங்க.
செய்யாதவர்கள் சேர்க்காங்க. இது ஒரு பச்சை துரோகம். இந்த மாதிரி துரோகிகளை தமிழக அரசு ஏன் இதுவரைக்கும் பதவி நீக்கம் செய்யலைங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் கேள்வி கேட்காங்க, பனை தொழிலாளர்கள் கேட்காங்க. இதுதான் இதில் நடக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது seeman அவர்கள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் போது அவர்களுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியில் இருக்க பணங்களை வாரிய தலைவர் என்னடா பண்ணுறது, seeman பக்கம் மொத்தம் போய் போச்சு, ஸ்டாலின் ஐயா நம்மளை மதிக்க மாட்டாங்களே, அடுத்து நம்ம ஒரு எம்எல்ஏ சீட்டாச்சும் வாங்கணுமே, இந்த இது நமக்கு பறி போயிடும் போல் இருக்கு, அப்போ நாம் ஒரு வீரனாக காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் seeman அண்ணன் அவர்களுக்கு எதிராகவும் கல் தொழிலுக்கு எதிராகவும் ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அப்போது இப்போது ஐயா குமரி அனந்தன் அவர்கள் கல்லுக்கு எதிராக பல்வேறு நிலைப்பாடுகள் எடுத்திருக்கிறார். அவர் இந்த அறிக்கை விட்டுருந்தால் எங்களுக்கு கோபம் வராது.
நிச்சயமா.
ஆனால் அண்ணன் அது நாராயணன் அவர்கள் தொடர்ந்து கல்லுக்காக போராடியவர். அண்ணாச்சி என்ன தனபாலனுக்கு கீழே அவர் அவர் கரிகோலனுக்கு கீழே அவங்க எடுக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுப்பில் இவரெல்லாம் பங்கு கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவர் கல்லுக்கு எதிராக போடும்போது சுயநல அரசியலாயிருதுல்ல. அப்போ அவருக்கு வந்து நான் ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு ஒரு கோபம் வருது. இந்த மாதிரி அறிக்கை விட்டோன்னே நிறையா பேர் எங்களை தொடர்பு கொண்டு, ஏன் என்னங்க இது, இவர் பனை தொழிலாளருக்கு முழுவாக எதிராக இருக்கார், நாடார் சமுதாயத்துக்கு எதிராக இருக்கார், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிராக இருக்கார் அப்படின்னு எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. அப்போ அவர் மீது நான் கோபத்தில் இருக்கிறேன். ஒருவர் அவரை கடுமையாக விமர்சித்து ஒரு பதிவு போடுறார்.
பார்த்தேன் முகநூல்ல உங்களுடைய பதிவை நானும் படிச்சேன்.
நீங்களும் படிச்சிங்களா? அதில் தெளிவாக இருக்கும் இந்த பதிவு இவர் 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 வெளியிட்டதுன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பதிவை பார்த்துவிட்டு அவர் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர், வயசில் பெரியவர், அவர் அவருடைய ஆட்களை எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி இந்த மாதிரி அண்ணாச்சி பற்றி தப்பு, அது ஒரு அரசியல் ரீதியாக நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், அதை எடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தால் நம்ம எடுத்திருப்போம். ஆனால் அவர்கள் செய்தது ஹைலைட். அவர்கள் வந்து நாராயணாச்சிக்கு நல்லது செய்வது போல் கெடுதல் செய்யும் விதமாக கூட இருக்கவங்களாம் துரோகம் செய்வது போல் என்ன செய்கிறாங்க, ஃபோனை பண்ணி, நாராயணாஜி எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமா, அவரை அவருடைய குற்ற சரித்திர பின்னணி தெரியுமா, தெரியவில்லை என்றால் வடசென்னையில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் சென்று அவர் எத்தனை கொலைகளில் ஈடுபட்டிருக்கிறார், என்னென்ன வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்கிறார், அவருடைய பின்னணியெல்லாம் இவங்களே சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது.
அவங்க ஆதரவாளர்களே சொல்றாங்க.
அது சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறாங்கன்னா என்னை பயமுறுத்துறாங்க, கொலை செஞ்சிருவார், நீ உயிரோடு இருக்க முடியாது, உன்னுடைய ஆதரவுகளை நாங்கள் கொன்றுவோம், அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. நாங்கள் வந்து சமுதாய பணிக்கு வரும்போதே என்ன முடிவோடு வந்திருக்கோம்? உயிரை துச்சமென மதித்து நாடார் சமுதாயத்திற்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஒரு சேவையை செய்ய வேண்டுங்கிற அடிப்படையில் தான் வந்திருக்கோம். நம்ம வந்து குற்றப்பின்னணி உள்ளாலோ, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாலோ, கஞ்சா விற்கிறாளோ, இல்லை அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு பணம் முடி செய்கிறாளோ கிடையாது.
நிச்சயமா.
ஏன்னா என் மேலே இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லை. என் மீது ஒரே ஒரு எஃப்ஐஆர் இப்போது இந்த இதுக்கு முன்னாடி இருந்திருந்தால் சமுதாய பணி விட்டு நான் விலகிடுறேன். அப்படி ஒரு தூய்மையான நேர்மையான தலைவராக இருக்கும்போது தூய்மையற்ற நேர்மையற்ற நம்மளால் பாதிப்படையக்கூடிய சமுதாய துரோகிகள், கூலிப்படையைச் சேர்ந்தவர்கள், இவர்களெல்லாம் இணைத்து எர்ணாவூர் நாராயணன் அந்த பதிவுக்கு முதல்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க தூத்துக்குடி எஸ்பி ஆஃபீஸில். அது வரைக்கும் ஓகே, கொடுக்கறது நியாயம், கொடுத்தது கரெக்ட், அதை நம்ம சட்டப்படி எதிர்கொள்ள போகிறோம்.
நிச்சயமா.
ஆனால் அதற்கு பின்னாடி நடக்கிறது தான் தமிழக காவல்துறைக்கு ஒரு சவால் விடும் செயல். தமிழ்நாடு முதலமைச்சர், காவல்துறை அமைச்சர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு சவால் விடுறாரு. அதாவது எப்படின்னா, ஒரு முன்னாள் ரவுடி தமிழக காவல்துறைக்கு ஒரு பகிரங்க சவால் செய்து விட்டுருக்காரு என்னுடைய விஷயத்தில். இது உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு மோசமான சட்ட ஒழுங்கு உலகத்திலே எங்கேயும் நடக்காது. மத்திய அரசினுடைய என்ஆர்ஐ இதை பார்த்துட்டு இருக்கு. எப்போ வேணாலும் யாரை வேணாலும் கைது செய்யும். அதை நாங்கள் உங்கள் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், கொண்டு சென்றிருக்கோம். புரியுதா? இதே விஷயத்தை வேறு யாராவது செஞ்சிருந்தால் இந்நேரம் அவர்கள் எங்கே இருப்பாங்க?
கைது பண்ணியிருப்பாங்க.
சரி, அதாவது பொதுவாக ஒரு முற்றுகை போராட்டம்னு சொன்னால் போலீஸுக்கு அனுமதி கேட்கணும். அவங்க அனுமதி தர மாட்டாங்க.
நிச்சயமா.
அவங்க கத்திக்கிட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க, சாயந்தரம் விடுவாங்க. நம்ம ரொம்ப அவாய்ட்ஸ் பண்ணால் பதினஞ்சு நாள் ரிமாண்டு, இதுதான் நடைமுறை. ஆனால் குடியிருப்பு பகுதி, பொதுமக்கள் வாழ்கின்ற குடியிருப்பு பகுதி நடுவில் என்னோடய வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு இரநூறு பேர் திடீர்னு ஒரு பதினாறு பேர் இருக்கிற ஒரு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு இரநூறு பேர் உள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? கண்ணா பின்ன என்று திட்டினால், அச்சில் சொல்ல முடியாத கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினால், கற்களை கொண்டு தாக்கினால், வீட்டு காம்பவுண்டை எதிர்த்து கதவை உடைத்தால், பக்கத்து வீட்டுக்காரர்கள்லாம் மிரட்டி முத்துரமேஷ் அப்படி முத்துரமேஷ் இப்படி என்று அவதூறு பரப்பினால், முத்துரமேஷ் மட்டும் இல்லை அவர் மனைவி இப்படி அப்படின்னு அவதூறு பரப்பினால் என்ன நடந்திருக்கும்?
அப்போ அவர் என்ன இது மூலமாக மெசேஜ் சொல்கிறாருன்னா, கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஆளுகின்ற திமுக அரசு எனக்கு எம்எல்ஏ பதவி தர வேண்டும், தரவில்லை என்றால் முத்து ரமேஷ் வீட்டில் நடந்தது மு க ஸ்டாலின் வீட்டிலையும் நடக்கும். முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், எனக்கு த எனக்கு சீட்டு ஒரு சீட்டை கொடுத்துடணும், இல்லைன்னா நான் எதிர்கட்சிக்கு போயிடுவேன், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற சேலஞ்ச் பண்ணுற விதமாக அந்த கட்சியினுடைய முகநூல் பக்கத்தில் இவ்வளோ தவறுகளை செய்துவிட்டு அந்த இதில் இந்த இதில் பதிவேற்றுறாங்க.
ஓ!
அவங்களே ஆதாரங்களை அவங்களே கொடுக்காங்க. இதுக்கு விசாரணையே தேவையில்லை. அவங்க முகநூல் பக்கத்தை எடுத்து பார்த்துட்டா இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரிஞ்சிடும். ஆமா.
அப்போ உளவுத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது, எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இந்த அரசு இயங்கிட்டு இருக்கு.
நிச்சயமா.
அரசு இயந்திரம் பழுதடைந்து விட்டதா, இல்லை ஒரு முன்னாள் ரவுடிக்கு முதலமைச்சர் பயப்படுகிறாரா? இதுதான் மக்களுடைய கேள்வி, என்னோட கேள்வி இல்லை.
நிச்சயமா.
மக்கள் பொதுமக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? பகிரங்கமாக ஒரு முதல்வருக்கு, காவல்துறை தலைவருக்கு ஒரு முன்னாள் ரவுடி, சரித்திர குற்ற பின்னணி உள்ள நபர், பல கொலைகளில் சம்பந்தப்பட்டவர், கள்ளச்சாராயம் வியாபாரம் செய்தவர், கட்ட பஞ்சாயத்து செய்து பிழைப்பவர், நில அபகரிப்பு கேஸில் உள்ளவர், விபச்சாரம் செய்யக்கூடிய அளவிற்கு கேவலமான தொழில்களை செய்பவர், இவர் வந்து இப்படி ஓப்பன் சேலஞ்சாக ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி செய்கிறாருன்னா இந்த நாடு எங்கே செல்கிறது? இப்போ நான் இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன், நாளைக்கு என்னை கொலை செய்து விடுவார்கள், என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் கண்ணீர் போஸ்ட் விட்டுட்டு என் குடும்பம்லாம் நடுத்தரத்தில் நிற்கும். இதில் வந்து அவர் மட்டும் சம்மந்தப்பட்டிருந்தால் பரவாயில்ல, அவராச்சும் பழைய குற்றவாளி. புதிய குற்றவாளியாக அவரது மகன் கார்த்திக் நாராயணன் முழுக்க முழுக்க பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார்.
இந்த பண்ணணும் இப்படின்னு.
நேரடியாக இவர்களே களத்துக்கு வந்து அசம்பிள் பண்ணுறாங்க. வட சென்னையில் உள்ள ரவுடி வில்லியம்ஸ் என்பவரும் அவன் கூட உள்ள லாடு பாஸ்கருங்கிற ரவுடியும் ஒரு கூட்டமாக வராங்க. மாடம்பாக்கத்தில் கூலிப்படை தலைவன் ஒருத்தர் இருக்கிறதாக அவர்கள் தான் சொல்லுகிறார்கள். அந்த கூலிப்படை தலைவர் கஞ்சா தொழிலை பண்ணக்கூடிய தலைவன் இந்த வேலையை செய்கிறாரு. அப்போ இவங்களெல்லாம் ஏன் கைது செய்யலை? இதே நிலைமை இப்போ மு க ஸ்டாலின் ஐயா வீட்லேயோ உதயநிதி ஐயா வீட்லேயோ கனிமொழி வீட்லேயோ நடந்திருந்தால் என்ன செஞ்சிருப்பீங்க? இது தமிழக மக்களுடைய கேள்வி. இதற்கு நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் பனை தொழிலாளர்கள் வாக்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காது. நாடார் சமுதாயத்தில் வளர்ந்து வரும் நேர்மையான தூய்மையான தலைவனைக்கு எதிராக இந்த மாதிரி அநீதிகள் நடக்கும்போது நாடார் சமுதாய மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ எனக்கு ஆதரவாக எத்தனை பேர் அறிக்கை கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள் பார்த்தீங்களா?
நிச்சயமா. seeman அவர்களும் உங்களுக்கு ஆதரவாக வந்து பேசினாரு அப்படின்ற மாரி சொல்லப்படுது.
அண்ணன் வந்து வீட்டுக்கே வந்து கவலைப்படாத தம்பி, சட்ட ஒழுங்கு சமூக விரோதிகளை காவல்துறைகள் கைது செய்வார்னு அண்ணன் நம்பிக்கையோடு சொல்லிட்டு போனார். அவர் சொல்லிட்டு போய் ஒரு வாரம் ஆகுது. அன்புமணி ராமதாஸ் ஐயா கடுமையான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சாதி அமைப்புகள் தமிழ் சமூக கூட்டிலிருந்து எங்களது கவுண்டர் சங்க தலைவர் ஆறுமுக கவுண்டர் அறிக்கை கொடுத்துருக்காரு. தேவர் சமுதாயத்தை சேர்ந்த திருமாறன்ஜி அறிக்கை கொடுத்துருக்காரு. தேவேந்திர சகுலத்தை சேர்ந்த கரிகாலன் அறிக்கை கொடுத்துருக்காரு. இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்கள், திமுக கூட்டணியில் இருக்க வேல்முருகன் அவர்களெல்லாம் இந்த அநீதியை கேட்டு விரைவிலே அரசுக்கு நெருக்க நெருக்கடி கொடுப்பார்கள். தேவைப்பட்டால் முதலமைச்சரை சந்தித்து எனக்காக அவர்கள் பேச இருக்கிறார்கள். அப்போ நான் எந்த அளவுக்கு நேர்மையான தூய்மையான தலைவர் தான் அவங்களாம் பேசுவாங்க. கருத்து மோதல் என்பது வேறு.
நிச்சயமா.
கூலிப்படையை வைத்து கொலை செய்யும் நோக்கோடு பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு வந்து இடையூறு செய்து மிகப்பெரிய குற்றச்செயல்களை ஏற்படுத்தி முகநூலில் பதிவு செய்து கட்சியுடைய அபிஷியல் பக்கத்தில் பதிவு செஞ்சு இவ்வளோ பெரிய அராஜகம் செய்கிற அளவுக்கு ஒரு விதத்தில் அண்ணாச்சி நான் பாராட்டுகிறேன். அதை எர்ணாவூர் நாராயணன் அவர்களை பாராட்டுறேன்.
ஆதாரம் கொடுத்துட்டாங்கன்னா
ஆதாரம் கொடுத்துட்டாங்க. ஓப்பனாக அரசுக்கு சேலஞ்சிங் வைக்கிறாரு. முடிஞ்சால் என்னை கைது பண்ணி பாடுறா, முடிஞ்சால் என் பதவி விட்டு தூக்கி பாடுறா, என்னோட ஆதரவு இல்லாமல் திமுக அப்புறம் ஆட்சிக்கு வரும், நான் உடனே நாளைக்கே அண்ணா திமுக போயிடுவேன்டா, நான் நாளைக்கே வேறு கட்சிக்கு போயிடுவேன்டா.
அப்ப டார்கெட் நீங்க இல்ல, அரசாங்கம் தான்.
அரசாங்கம் தான் கவர்மெண்ட்டுக்கு நேரடியாக எச்சரிக்கை கொடுக்குறார். இல்லைன்னா ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்த ஒருத்தர், எம்எல்ஏவாக இருந்த ஒருத்தர், கட்சி தலைவராக இருக்க ஒருத்தருக்கு அவருக்கு தெரியாதா முற்றுகை போராட்டம் எப்படி பண்ணணும்னு?
நிச்சயமா.
தெரியுமே தெரியாதா? போலீஸுக்கு தகவல் கொடுத்துருப்பாங்களா, கொடுத்துருக்க மாட்டாங்களா? அப்போ ஓப்பன் சேலஞ்சாக தமிழக காவல்துறைக்கு பகிரங்க சவால் விடுகிறார் எங்கள் அண்ணாச்சி முன்னாள் ரவுடி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள். முடிஞ்சா அவரை தொட்டு பாருங்கன்றாரு. அப்போ தமிழக அரசு என்ன செய்யணும்?
நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல?
மெத்தன போக்கு காட்டுதுன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம்.
மெத்தன போக்கு காரணமா, இல்லை முதல்வருடைய கவனத்துக்கு செல்லலையா, இல்லை உளவுத்துறை தலைவர் அவருக்கு தகவல் தெரியலையா? உளவுத்துறை தலைவரும் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான், அதனால் அவர் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்காரா? இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறதா? நேர்மைக்கும் தூய்மைக்கும் எடுத்துக்காட்ட எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய காவல்துறை தலைவர், உளவுத்துறை தலைவர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள்?
நிச்சயமா.
இதே வேற ஒருத்தர் இதே அஃபென்ஸ் பண்ணியிருந்தால் என்ன நடந்திருக்கும்?
கண்டிப்பா.
இப்போ இதே நாராயணன் அவர்கள் தவறாக பேசிட்டாரு அப்படின்னு நான் போய் அவர் வீட்டுக்கு முன்னாடி இதே மாதிரி என்னோடய ஆதரவில் என்னோட நான் எனக்கு கூலி கொடுக்குற அளவுக்கு கூலி படிக்க பணம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. நான் கலாச்சார வியாபாரம் பண்ணல, சட்டவிரோத தொழில் செய்யலை, அப்படிங்கும்போது என்கிட்ட பணம் இருக்காது. பணம் வைத்திருக்கிறவர்கள் கூலிப்படை அனுப்பிவிட்டார்கள். எங்கள் என் மீது உண்மை நம்பிக்கை உள்ள உணர்வுள்ள நாடார்கள், தமிழர்கள், அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து நாராயண வீடக முற்றுகை விட்டு அவர் பேசிய மொழியிலே பேசினால் தமிழக அரசு என்னை கைது செய்யுமா செய்யாதா?
நிச்சயமா செய்யும்.
அப்போது சட்டம் என்பது பொதுவானது தானே. பார்ப்போம், ஒரு வாரத்துக்குள் அவர்கள் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை முறைப்படி நீதிமன்றத்தை நீதிமன்றத்தில் இப்போ அழகான நீதிபதிகளும் வந்திருக்காங்க.
மன்றத்தை.
ஒரு ஏடிடிஜிபியை என்ன செய்கிறாங்க? சிறையில் பிடிச்சி அடைக்கிறாங்க. ஒரு ஏடிடிஜிபி பதவியில் இருக்கும் ஒருவரையே சட்டம் தன் கடமையை செய்யும் போது பழைய குற்றவாளி சரித்திர பதிவேடுகளில் இருப்பவர் கைது செய்யப்படுவாரா மாட்டாரா என்பதை உயர் நீதிமன்றம் முடிவு பண்ணும்.
இல்ல, இப்ப அவங்க சொன்ன வார்த்தையை வச்சு நீங்க இந்த குற்றம் குற்றவாளி, சரித்திர குற்றவாளி அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? இல்ல ஆதாரங்கள் இருக்கா அவங்க கிட்ட?
நீங்கள் இப்போ இருக்கிற சென்னை சிட்டி கமிஷனர் ஐயா அருண் அவர்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா இவர் என்னென்ன குற்றம் செஞ்சார், என்கவுண்டரில் எப்படி தந்து தப்பிச்சாருங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா அப்போ அந்த டீமில் அவர் இருந்தாங்க. கமலஹாசன் கட்சியில் ஒரு ஐ ஐபிஎஸ் இருக்கார், மௌரியா சார். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா இவர் கதையெல்லாம் சொல்லுவாங்க. இல்லைன்னா தமிழா தமிழர் பாண்டியன் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார்.
அவரை மாதிரி மூத்த பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு பேட்டி எடுங்க. ஏ டு இசட் வரைக்கும் தெளிவாக மக்களுக்கு புரிகிற மாதிரி இன்ச்சு பை இன்ச்சாக சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் ஒருத்தரை பற்றி வரும்போது அவர் என்னென்ன குற்றங்கள் செய்திருக்கிறார், எந்தெந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்கெல்லாம் நீங்கள் வந்து முதல்ல கன்னிமர லைப்ரரிக்கு போங்க. தொண்ணூத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு உள்ள புஸ்தகம்லாம் படிங்க. அவர் வந்து எப்படி என்கவுண்டர்லேருந்து தப்பிச்சார், குண்டர் சட்டத்தில் அவர் எப்படி அடைக்கப்பட்டார் அப்படிங்கிற வரலாறுலாம் முழுமையாக இருக்கும். நாடார் சமுதாய மக்களிலேருந்து வட்டிக்கு பணம் கொடுத்து எப்படி சொத்துக்களெல்லாம் பிடுங்கினார், சுடலைமணி நாடாருங்கிறவர் அவருக்கு எதிராக எப்படி வழக்கு தொடுத்தார், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஏமாந்து இப்போ கூட வட சென்னையில் இந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார். ஐயா என்னோடய பணம் ஒரு கோடி ரூபாயை ஏமாற்றிட்டாயா, பிடுங்கிட்டாயா, அவனை எதிர்த்து என்னால் போக முடியலையா, எப்படியாவது காப்பாற்றி அந்த ஒரு கோடி ரூபாய் வாங்கித்தாயா, நீதிக்கு எடுத்துக்காட்டால் ஸ்டாலின் ஐயா ஆட்சி இருக்குதுயா, ஆனால் அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க ஐயா, ஆளுங்கட்சியில் இவர் இருக்கிற ஒரே காரணத்துக்காக மிரட்டி என்னை கொன்றுவாங்கன்றதுக்காக நான் ஓப்பனாக சொல்ல முடியல ஐயா, உங்களுக்கு ஆதாரங்களாம் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி பேசுகிற ஆடியோ வேணா இருக்குன்னு அனுப்புகிறேன். சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும்.
நிச்சயமா.
தமிழக காவல்துறை மீது மக்களுக்கு இன்றும் நம்பிக்கை இருக்கிறது. இன்டர்போல் போலீஸுக்கு ஈக்குவலான காவல் தமிழ்நாடு காவல்துறை. அதுக்கு தலைவராக அன்றைக்கி வந்து எங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அருள் ஐஜி தான் இருந்தாங்க. சிபிஐயில் டைரக்டராக இருந்தாங்க. அப்படி ஒரு சமுதாயம் இன்று ஒரு ரவுடி கொலைகாரருக்கு பயந்து இப்படியெல்லாம் நடக்குது. அது காவல்துறையே பயந்துருச்சுன்னு எல்லாம் கேட்காங்க. அப்போ காவல்துறை என்ன சொல்ல போகுது? தமிழக காவல்துறை, தமிழக முதல்வர்கள் உடனடியாக இதில் சிறப்பு கவனம் கொண்டு அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை, செய்த தவறுக்கு நடவடிக்கை எடுங்க, மற்றபடிக்கு நமக்கு எதுவும் கிடையாது. இப்போ நான் அவதூறு வழக்கு போட்டிருக்கேன்னா என் மேலே அவதூறு வழக்கு பதிவு பண்ணுங்க, அதை வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க.
சரிங்க சார்.
ஏதோ சட்டம் அனைவருக்கும் பொது.
கண்டிப்பா சார். நீங்க சொல்வது போல நிச்சயமாக நீதி வெல்லும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து விடைபெறலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
மகிழ்ச்சி.